நம்ம லைஃப்பில் ஒரு பிஸ்னஸில் ஒரு வேலை செய்கிறதுல எவ்வளோ பணத்தை இழந்தாலும் அதை நீங்கள் அடையலாம். இருபத்தஞ்சி வருஷமாக பிஸ்னஸில் டாப் கியரில் போயிட்டுருக்காரு. எனக்கு கால் பண்ணியிருந்தார். ஆனால் அவருக்கு என்னென்னா, இந்த ரெண்டு வருஷத்தில் மூணு கோடி ரூபா லாஸ். பட் இந்த லாஸ்னால் அவருக்கு எந்த விதமான இழப்பும் கிடையாது. எல்லா சொத்துக்கள் பணம் எல்லாமே இருக்குது. ஆனால் மனசில் வேதனைப்பட்டுட்ருக்காரு. எதனால் இந்த யூனிவர்ஸ் எனக்கு மூணு கோடியை நஷ்டம் கொடுத்தது எனக்கு தெரியணும் சார் அப்படின்னு தான் அவரோட கேள்வி. அவர்கிட்ட பணம் இருக்குது, பொருள் இருக்குது, கார் இருக்குது, பசங்கள்லாம் வெல் செட்டில்டு. அந்த ஆசை ஏற்பட்டதுனால, டாமினேட் பண்ணதுனால உங்களோட செயல்பாடுகள் லாஸை நோக்கி போயிடுறீங்க. நான் யாருக்குமே துரோகம் பண்ணணும்னு நினைக்கல, ஸோ என்னோடய கர்ம பலன்களால் தான் இது நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. கர்மாவையே ஜெயிக்கலாங்க. கர்ம பலன்கள் நம்மளை எதுவுமே செய்யாதுங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறது? அன்பு வணக்கம். ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம விவாதிக்கலாங்க இந்த வீடியோவில். நிறைய பேரோட கேள்விகள் என்னவா இருக்குன்னாங்க, சார் நான் ரொம்ப உண்மையாக இருக்கேன், நான் யாரையும் ஏமாற்றலை, எல்லோரும் நல்லா இருக்கணும்னு தான் நான் நினச்சேன், மற்றவங்க காசை நான் வந்து யார்கிட்டையும் சீட் பண்ணல, ஏமாற்றணுங்கிற குணமே இல்லை, ஆனால் எனக்கு ஏன் இந்த வேலையில் இந்த தொழிலில் லாஸ் ஆயிடுச்சு? உங்களோட கேள்வி இதுதான். இறைவன் எனக்கு ஏன் உதவி செய்யலை? இறைவன் இருக்கா இல்லையா? யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறீங்க, இது உண்மையா? ஏன் எனக்கு இந்த மிகப்பெரிய இழப்பை கொடுத்தது? நான் யாருக்கும் துரோகம் பண்ணலையே அப்படிங்கிற உங்களோட கேள்வி. ஸோ கொஞ்சம் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், ஒரு புரிதல் தன்மை உங்களுக்கு வரும். இதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டால் போதுங்க. நம்ம லைஃப்பில் ஒரு பிஸ்னஸில் ஒரு வேலை செய்கிறதுல எவ்வளோ பணத்தை இழந்தாலும் அதை நீங்கள் அடையலாம். ஏன் நம்மளால் மறுபடியும் அந்த பணத்தை ஈர்க்க முடியலன்னா என்ன காரணம் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் சிறப்பாக சொல்லியிருக்கேன். அற்புதமாக செயல்படுத்துங்க. ஒரு ரெண்டு உண்மை சம்பவத்தை இந்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. ஒரு மிகப்பெரிய நபர், மதுரையை சேர்ந்தவர். அவர் பார்த்தீங்கன்னா அவரோட பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா வட்டிக்கு பணம் கொடுக்கறது. இருபத்தஞ்சி வருஷமாக ரொம்ப கன்சிக்யூட்டிவாக சக்ஸஸாக பண்ணியிருக்காரு. நிறைய கோடிக்கணக்கில் பணம் கொடுக்கல் வாங்கல் கோடிக்கணக்கில் பண்ணுறாரு. நல்ல லாபம் வந்திருக்கு. அவர்கிட்ட நிறைய சொத்துக்கள் இருக்குது, பசங்கள்லாம் வெல் செட்டில்டு, ஓகேங்களா. நிறைய அவர்கிட்ட நிறைய பணம் இருக்குது, கார் இருக்குது, உணவு சாப்பாட்டுக்கு எந்த பிரச்சனையுமே எதுவுமே கிடையாது. இருபத்தஞ்சி வருஷமாக பிஸ்னஸில் டாப் கியரில் போயிட்டுருக்காரு. எனக்கு கால் பண்ணியிருந்தார். ஆனால் அவருக்கு என்னென்னா, இந்த ரெண்டு வருஷத்தில் மூணு கோடி ரூபா லாஸ். பட் இந்த லாஸ்னால் அவருக்கு எந்த விதமான இழப்பும் கிடையாது. எல்லா சொத்துக்கள் பணம் எல்லாமே இருக்குது. ஆனால் மனசில் வேதனைப்பட்டுட்ருக்காரு. எதனால் இந்த யூனிவர்ஸ் எனக்கு மூணு கோடியை நஷ்டம் கொடுத்தது எனக்கு தெரியணும் சார் அப்படின்னு தான் அவரோட கேள்வி. அவர்கிட்ட பணம் இருக்குது, பொருள் இருக்குது, கார் இருக்குது, பசங்கள்லாம் வெல் செட்டில்டு. இந்த மூணு கோடி ரூபா லாஸ்னால் அவருக்கு எந்த வித இழப்பும் கிடையாது. ஆனால் அவரோட புரிதல் தன்மை, நான் யாருக்குமே துரோகம் பண்ணணும்னு நினைக்கல சார், மற்றவங்க நல்லதுக்காக தானே நான் கொடுத்தேன், அவங்க கேட்டதுனால தானே கொடுத்தேன், அவங்களும் ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக தானே வந்தாங்க, அப்புறம் ஏன் சார் எனக்கு இந்த பிரபஞ்சம் லாஸை கொடுத்தது அப்படின்னு கேட்குறாங்க. இன்னொரு சப்ஸ்கிரைபர், இன்னொரு கிளைண்ட்டு, சார் நான் வந்து அவங்க ஒரு லேடி, கவர்மெண்ட் ஜாப்பில் நான் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தேன் சார். பட் என்னோடய ட்ரான்ஸ்ஃபர் அப்பப்போ மூணு வருஷத்துக்கு ஒரு ஒரு மாறதுனால சரி என்னால் மேற்கொண்டு இதை செயல்படுத்த முடியல. பசங்களும் கொஞ்சம் பெருசாயிட்டாங்க. சரி நான் என்ன பண்ணலான்னு சொல்லிட்டு விஆர்எஸ் வாங்கிட்டேன். வந்ததில் எனக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா பணம் வந்தது சார். சரி பசங்கள்லாம் காலேஜ் சேர்த்தணும், கல்யாணம் பண்ணணும், வீட்டுக்காருக்கும் வேலை ஒரு நிரந்தர வேலை கிடையாது, வருமானம் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஒரு ப்ரைவேட் செக்டரில் தான் வேலை செய்கிறாரு. சரி நம்ம ஏதாவது ஒன்று செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பணத்தை மூலதனமாக வச்சுட்டு என் அறிவுக்கு எட்டின மாதிரி ஆன்லைனில் பார்த்தோம் சார். ஒரு ட்ரேடிங் ஆப் வந்தது சார். நான் அதை சிக்ஸ் மந்த்ஸ், அவங்க வந்து டாக்டரேட், அந்த லேடி வந்து டாக்டரேட்டு. நான் எல்லாமே ரிசர்ச் பண்ணேன் சார். கம்ப்ளீட்டாக ரிசர்ச் பண்ணி பார்த்தேன். ஆறு மாதம் நான் சர்வே பண்ணேன். Everything is correct and good. So நான் ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன், அப்புறம் டென் தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன், டுவெண்ட்டி தௌசண்ட் இன்வெஸ்ட் பண்ணேன். டெய்லி எனக்கு ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா மூவாயிரரூபா நாலாயிரரூபா ப்ராஃபிட் வந்துக்கிட்டே தான் இருந்தது. நான் எல்லாமே அனலைஸ் பண்ணி பார்த்துட்டேன் sir. That is very good company because I am doctorate. So அவ்வளோ தூரம் நான் நல்லா உணர்ந்து பார்த்துட்டு தான் என்னோடய இன்வெஸ்ட்மெண்ட்டை நான் அதில் செஞ்சேன். ஓகேங்களா? இன்றைக்கி நான் பண்ண இன்வெஸ்ட்மெண்ட்டோட வேல்யூ பார்த்தீங்கன்னா more than three crores to four crores என்னோடய அக்கௌண்ட்டில் இருக்குது. ஆனால் என்னால் அதை எடுக்க முடியல. கேட்டால் அதுக்கு ஒரு தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் பே பண்ணோம். நாலு கோடி ரூபாய்க்கு முப்பது பர்சன்ட்னா ஒரு கோடி ரூபாய், ஒன்று இருபது நீங்கள் கட்டினீங்கன்னா அந்த நாலு கோடி ரூபாய் நீங்கள் எடுத்துடலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த ஒன்று இருபதை லெஸ் பண்ணிவிட்டு எனக்கு பணம் கொடுங்க, ஒரு மூணே கால் கோடியை கொடுங்கன்னு சொல்கிறேன். அவங்க கொடுக்க மாட்டேங்கிறாங்க சார். இதில் நான் வந்து யாரையும் ஏமாற்றலை, என் மனசுக்கு சரின்னு பட்டது, அதனால தான் நான் செஞ்சேன். ஏன் இந்த இறைவன் என்ன இந்த மாதிரி சோதனை செய்கிறாரு? நான் யாருக்குமே கெடுதல் செய்யணும்னு நான் நினைக்கல, யாரோட பணத்தையும் நான் ஏமாற்றலை, ஏன் எனக்கு இந்த லாஸ் வருது? இதில் நான் இன்னொரு தப்பும் பண்ணிட்டேன் சார். எனக்கு தெரிஞ்சவங்க அதுலேயே ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் வந்தது. தெரிஞ்சவங்களெல்லாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொன்னீங்கன்னா அதில் நமக்கு ஒரு பர்சன்டேஜ் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. அதில் எனக்கு ஒரு ஒன் க்ரோர் வர வேண்டியதாக இருக்குது. பட் இதெல்லாம் வந்தால் தான் நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய இன்கம் பார்த்தீங்கன்னா ஜீரோ. பசங்கள்லாம் காலேஜ் படிக்கிற ஸ்டேஜ் வந்துட்டாங்க, கல்யாணம் பண்ணணும், இந்த ஸ்டேஜில் இருக்கேன். என்னோடய சிஸ்டத்தில் அஞ்சு கோடி ரூபா இருக்குது. ஆனால் என்னால் இன்றைக்கி நான் ஜீரோவில் இருக்கேன். ஏன் என்ன யூனிவர்ஸ் இந்த இறைத்தன்மை ஏன் என்ன வச்சு செய்யுது அப்படின்னு கேள்வி. இந்த ரெண்டு கேஸையும் மைண்டில் வச்சுக்கோங்க. ரிசல்ட் என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். அதாவதுங்க இந்த ரெண்டு கேஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே பேசும்பொழுது என்ன சொல்கிறாங்கன்னா, யாருக்குமே நான் துரோகம் பண்ணல, எனக்கு எதற்கு இந்த சூழ்நிலையை இந்த இறைவன் கொடுத்துருக்கு, நீங்கள் பிரபஞ்சம்னு சொல்கிறீங்க, இந்த பிரபஞ்சம் ஏன் எனக்கு கொடுத்துருக்கு, நான் யாரையும் சீட் பண்ணலையே, ஏமாத்தலையே அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு உண்மைத்தன்மை புரிஞ்சுக்குங்க. அதாவது ஒரு நாலு வார்த்தைகளுக்கு நமக்கு அர்த்தம் தெரியல. அதாவது நம்ம மனசு பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு நினைவலைகளோடு இருக்கும், ஒரு உணர்தல் தன்மையோட ஒரு வைப்ரேஷனோடு இருக்கும். பார்த்திங்கன்னா நம்ம மனசுக்கு ஒரு அன்பு கருணை இருக்கும். எப்போ நம்ம ஃபெயிலியர் ஆகிறோம் அப்படின்னு சொன்னிங்கன்னா இந்த கருணை டிஸ்லோகேட் டாமினேட் பண்ணும். ஆசைங்கிறது வந்து டாமினேட் பண்ணும் பொழுது நம்ம பண இழப்பு, உறவு முறை இழப்பு, நம்ம நினச்சது நடக்கலை அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்கு போயிடுறோம். அப்புறம் இந்த இடத்துல கர்மா உள்ளே வந்துடுது. உடனே நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது என்னோட கர்ம பலன்களா? ரெண்டு பேரும் கேட்ட கேள்வி இதே தான் சார், இது என்னோட கர்மாவா, நான் எந்த தப்புமே பண்ணலையா, என்னோட கர்மாவா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அந்த டாக்டரேட் லேடியும் அதான் கேட்டாங்க, அந்த பிஸ்னஸ் பண்ணுறவரும் அதான் கேட்டாங்க.
ஸோ இந்த வார்த்தைகளுக்கு நமக்கு அர்த்தம் புரியல. இந்த ஒரு வீடியோவை திரும்ப திரும்ப புரிகிற வரைக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்ம ஜெயிச்சிடலாங்க. எவ்வளோ பணம் இழந்தாலும் தட்டி தூக்கலாம். ஜஸ்ட் யோசனை பண்ணி பாருங்கள். அன்புன்னா என்ன, கருணைன்னா என்ன, இந்த கருணை உடையறதுக்கு டாமினேட் பண்ணுறதுக்கு ஆசை எப்படி நம்ம உள்ளே வருது, அந்த ஆசை வந்த உடனே நம்மளோட லாஸ் எப்படி ஆகுது, அந்த இடத்துல நம்ம கர்ம பலன்கள் இது கர்மாவா அப்படின்னு சொல்லி நம்மளோட மனநிலையில் எப்போ மாற்றம் வருது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோனுடைய தொகுப்பு. சிறப்பாக இந்த புரிதல் தன்மைக்கு வாங்க. இப்போது அந்த அம்மாவை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு லாஸ் ஆனது பார்த்திங்கன்னா டூ இயர்ஸில் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா ஒரு இருந்த கையில் இருந்த பணம் முப்பது லட்ச ரூபா லாஸு. வெளியில் நிறைய பேர்கிட்ட ஒரு இருபது லட்ச ரூபா வாங்கி கொடுத்துருக்காங்க, எல்லாமே லாஸ். ஆனால் அவங்களோட சிஸ்டத்தில் அஞ்சு கோடி ரூபா இருக்குது அப்படின்னு காட்டுது. நான் என்ன செய்யணும்னு தெரியல. இப்போ தான் எனக்கு லைட்டாக புரியுது. அவங்க ஒரு கோடி ரூபா இர one one crore twenty lakhs pay பண்ணால் கூட அந்த பணம் கொடுப்பாங்களாங்கிற சந்தேகம் வருது. நான் என்ன பாவம் செஞ்சேன், இது என்னுடைய கர்ம பலன்களா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த இடத்துல ஒன்றே ஒன்று நான் தெரியப்படுத்த விரும்புகிறேங்க. அதாவது நம்ம மனசில் பார்த்தீங்கன்னா அன்பு நிறையா இருக்குது. அந்த கருணை, கருணைனா ஃபஸ்ட்டு ஒரு சின்ன லாஸ் ஏற்படும் பொழுதே அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ராஃபிட் வந்துக்கிட்டே இருந்தது. ஒரு சின்ன லாஸ் ஏற்படுது. லாஸ் ஏற்பட்ட உடனே அவங்க அலர்ட் ஆகலை. இந்த பிரபஞ்சம் ஹண்ட்ரட் பர்சன்ட் எதையோ ஒன்று உணர்த்துது. லாஸ் கொடுக்கறதுக்கு முக்கியமான காரணம் அலர்ட் ஆயிடுறா அப்படின்னு சொல்லுது. ஆனால் எங்கே நீங்கள் மிஸ் பண்ணுறீங்கன்னா ஆசை டாமினேட் பண்ணிடுது. சரி, என் குழந்தைய காலேஜ் படிக்க வைக்கணும், மெடிக்கல் படிக்கணும்னு சொல்கிறாங்க, பல லட்ச ரூபா வேணும், அதுக்கு நம்ம ஒரு ஒரு கோடி ரூபா சம்பாரிச்சிடலாம், ரெண்டு கோடி ரூபா சம்பாரிச்சிடலாம் அப்படிங்கிற ஆசை உள்ள நம்மளை இம்பேக்ட் பண்ணும் பொழுது நீங்கள் டாக்டரேட்டே படிச்சிருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஆசைக்குள்ளே விழுந்துட்டிங்கன்னா, படித்தவங்களே நீங்கள் ஆசைக்குள்ளே விழுந்துட்டீங்க, படிக்காதவங்க என்ன செய்வாங்க? கட்டாயம் அதுக்குள்ளே ட்ராப் போயிடுவாங்க. ஸோ அதனால் அந்த ஆசை ஏற்பட்டதுனால, டாமினேட் பண்ணதுனால உங்களோட செயல்பாடுகள் லாஸை நோக்கி போயிடுறீங்க. ஸோ இந்த இடத்துல கர்மா எனக்கு கர்ம பலன்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நீங்களே டிக்ளேர் பண்ணிடுறீங்க. ஜோசியத்தை பார்க்குறீங்க, ஜாதகத்தை பார்க்குறீங்க, நம்ம மேலே யாராவது கண்ணு வச்சுட்டாங்களா, ஏதாவது பிளாக் மேஜிக் பண்ணிட்டாங்களா அப்படின்னு குழப்பத்தில் நீங்கள் இருக்கீங்க. புரியுதுங்களா? இந்த இறைவன், இந்த யூனிவர்ஸ் அன்பும் கருணையும் கொடுத்துருக்கு. அந்த கருணை அப்படின்னா என்னன்னா, ஓ இந்த நிகழ்வு ஏற்படுதுன்னா ஏதோ ஒரு சூழ்நிலையினால தான் ஏற்பட்டது அப்படின்னு சொல்லி அடுத்ததுக்கு போகாமல் ஆசை உள்ள வந்து இம்பேக்ட் பண்ணதுனால அந்த ஆசையின் காரணமாக நீங்கள் லாஸ் அடைகிறீங்க. அந்த மதுரையில் இருக்கிறவர் பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்காருன்னு சொன்னேன். நிறைய இன்ட்ரெஸ்ட் கொடுத்து இருபத்தஞ்சி வருஷமாக நல்ல பிஸ்னஸ். ஆனால் டூ இயர்ஸில் எனக்கு வந்து சார் மூணு கோடி ரூபா லாஸ் ஆயிடுச்சுன்னு சொன்னாங்க. அவருக்கு ஃபஸ்ட்டு லாஸ் ஆனது பத்து லட்ச ரூபா தான் லாஸ் ஆச்சு. அந்த இடத்துல அந்த கருணையை பற்றி அவருக்கு புரிதல் தன்மை இல்லை. இருபத்தஞ்சி வருஷமாக இத்தனை லட்சங்களை கொடுத்த பிரபஞ்சம் ஃபஸ்ட்டு ஒரு பத்து லட்ச ரூபா லாஸ் ஆகுதுன்ன உடனே அந்த கருணையை அவர் மிஸ் பண்ணுறாரு. கருணைன்னு என்னங்க? ஓகே, இந்த பிரபஞ்சம் இருபத்தஞ்சி வருஷமாக எனக்கு பணம் கொடுத்துட்டு இருந்தது, ஆனால் இன்றைக்கி பத்து லட்ச ரூபா லாஸ் கொடுக்குது, இந்த பிரபஞ்சம் தான் எனக்கு கொடுக்குதுங்கிற நம்பிக்கைத்தன்மை இல்லாமல் அந்த கருணையை கொஞ்சம் யோசனை பண்ணாமல், சரி ஓகே, இறைவன் எதையோ உணர்த்துறதுக்கு தான் இந்த பத்து லட்ச ரூபா லாஸ் கொடுத்துருக்கிறாருன்னு அந்த இடத்துல அவர் அலர்ட்டாக இருந்தால், அந்த கருணை எண்ணத்தில் செயல்பட்டிருந்தால் ஃபர்தராக லாஸ் ஆகிருக்க மாட்டார். அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த பத்து லட்சம் லாஸ் ஆயிடுச்சு, இதை எப்படி நான் ஈடு கட்டணும் அப்படின்னு சொல்லி ஆசை அங்கே அவருக்கு டாமினேட் ஆகுது. உடனே ஒருத்தர் வராரு, ஒரு இடம் பார்க்கலாம் அப்படின்னு போகிறாங்க. ஒரு கோடி ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், ஒரு ஒன் இயரில் விற்றோன்னா நமக்கு ஒரு ஒன்றரை கோடி ரூபா வரும், இல்லை ஒரு இருபது லட்சம் முப்பது லட்சம் அதிகமாக வருங்கும் பொழுது இந்த பத்து லட்ச ரூபா இல்லை பணத்தை நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்த பார்க்க போகிறாரு. அந்த இடத்த பார்க்க போகும்பொழுது அவர் பழைய நண்பர் சொல்கிறாரு, ஒரு கோடி ரூபா ஏன்டா இன்வெஸ்ட் பண்ணுற, அந்த ஒரு கோடி ரூபா என்கிட்ட கொடு, மாதம் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா தரேன், உன்னோட அசல் பிரின்சிபல் அப்படியே இருக்கும், பன்னெண்டு மாதம் அறுபது லட்ச ரூபா நீ வாங்கிடுற, பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் நீ கேளு, அந்த ஒரு கோடி ரூபாயை நான் ரெண்டு கோடி ரூபாயை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடனே அந்த ஆசையின் காரணமாக ஏற்கனவே ஆன லாஸ் பத்து லட்ச ரூபா லாஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆசை அதிகமாக இருக்கிறதுனால ஒரு கோடி ரூபா உள்ளே கொடுக்குறாரு. ஒரு மாதம் அஞ்சு லட்ச ரூபா வருது, ரெண்டு மாதம் அஞ்சு லட்ச ரூபா வருது, அப்புறம் பணமே வரல. மறுபடியும் இந்த ஒரு கோடி இழப்பாயிடுச்சேன்னு சொல்லிட்டு என்ன செய்யறதுன்னு தெரில, இந்த ஒரு கோடி ஏற்கனவே ஒரு பத்து லட்சம் ஆச்சுன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு ரெண்டு கோடி லோன் கொடுக்குறாரு, அதுவும் போய் லாக் ஆகுது. ஸோ இந்த பிரபஞ்சம் ஃபஸ்ட்டு பத்து லட்ச ரூபாலேயே உங்களுக்கு இண்டிகேஷன் பண்ணிடுச்சு. நம்ம தான் அதை தப்பாக நினைவு எடுத்துட்டு ஆசையின் காரணமாக நம்ம பணத்தை மிஸ் பண்ணிட்டோம்னு சொல்லிட்டு ட்ராப் ஆகி மூணு கோடி ரூபா லாஸ்க்கு நீங்கள் தள்ளப்பட்டுட்டீங்க. ஆனால் நீங்கள் காரணம் சொல்கிறது, இருபத்தஞ்சி வருஷமாக இந்த பிரபஞ்சம், இந்த இறைத்தன்மை நமக்கு மேலே இருக்க சக்தி பணம் கொடுத்துட்டு தானே இருந்தது, இன்றைக்கி ஏன் எனக்கு பணம் கொடுக்கல அப்படின்னு கேள்வி கேட்குறீங்க. புரிதல் தன்மை இல்லாமல். காரணம் நம்மளோட ஆசை தான் அந்த டாமினேட் பண்ணதுனால நம்ம லாஸ் ஆகிட்டோம். ஆனால் நீங்கள் கடைசியில் என்ன சொல்கிறீங்கன்னா, கர்ம பலன்களாக இருக்கும், நான் யாருக்குமே துரோகம் பண்ணணும்னு நினைக்கல, ஸோ என்னோடய கர்ம பலன்களால் தான் இது நடந்திருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க. எத்தனை பேருக்கு இது புரியுது? நான் ரெண்டு உண்மைத்தன்மையை நான் சொல்லியிருக்கேன், நீங்கள் கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். ஒரு பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு வேலை செய்யலாம், அந்த வேலையில் ஒரு ஃபஸ்ட்டு ஒரு லாஸ் வருதுன்னா அப்போவே அதை ஸ்டடி பண்ணிக்கங்க. ஓகே, இந்த பிரபஞ்சம் இவ்வளோ நாள் நமக்கு நல்ல லாபத்தை தானே கொடுத்துட்ருக்கு, அப்போ எதையோ ஒன்று உணர்த்துறதுக்காக தான் இந்த பிரபஞ்சம் எனக்கு கொடுக்குதுன்னு சொல்லிட்டு அதிலிருந்து எப்படி வெளியில் வரலான்னு யோசனை பண்ணாமல், சரி ஓகே இன்னும் ஒரு பத்து லட்ச ரூபா போடலாம், இன்னொரு அஞ்சு லட்ச ரூபா போடலாம், இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் ரூபா போடலாம் அப்படின்னு சொல்லி எப்போ நீங்கள் ஆசையை அங்கே டாமினேட் பண்ணி உள்ளே கொண்டு வரீங்களோ, நீங்கள் யாரையும் ஏமாத்தலை. இந்த இடத்துல ஒரு நம்பிக்கையில் தான் நம்ம தொழில் செய்கிறோம். ஆசை உங்களுக்கு அதிகமாக வரும் பொழுது நம்ம இருக்கிற பணத்தை இழந்துடுறோம். கடைசீட்டில் இது கர்ம பலன்கள்னு சொல்லி முடிச்சுக்கிறோம். இது மிகவும் தவறானது. ஸோ பிஸ்னஸ் செய்கிறவங்க ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு லாஸ் ஆகும் பொழுது நான் என்ன செயல்படுத்தணும், ப்ராக்டிக்கல் ரிசல்ட்டுக்கு வரலாம். நடந்தது நடந்து போச்சு. அந்த பத்து லட்ச ரூபா லாஸ் ஆகும் பொழுது இன்சியலில் ஒருத்தர் ஒரு சின்ன லாஸ் ஆகும் பொழுதே நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆசைங்கிறதை இந்த இடத்துல உள்ளே கொண்டு வர வேணாம். கருணையோடு பாருங்கள். சரி ஓகே, ஏதோ ஒரு சூழ்நிலைக்காக தான் இந்த சூழ்நிலை எனக்கு நடந்திருக்கு, நான் என்ன செய்யணும் அப்படின்னு மனதளவில் நீங்கள் செயல்பட்டால் கர்மாவையே ஜெயிக்கலாங்க. கர்ம பலன்கள் நம்மளை எதுவுமே செய்யாதுங்க. புரியுதுங்களா என்ன சொல்கிறது? ஸோ அந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்னா, ஓகே, இறைவன் அருளால் இந்த சூழ்நிலை நமக்கு ஏற்பட்டிருக்கு, இந்த இழப்பு ஏற்பட்டிருக்கு, எதையோ இந்த இறைவன் உணர்த்துறாரு அப்படின்னு சொல்லி உங்கள் மனசில் ஒரு அக்செப்டன்ஸ் ஸ்டேட், இதுக்கு பேர் ஏற்றுக்கொள்ளுதல் அப்படின்னு சொல்லி ஆன்மீகத்தில் சொல்லுவாங்க. எப்போ உங்களுக்கு அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட் வருதோ ஆசை வெளியில் போயிடும். அப்போ நீங்கள் சமாளிச்சுக்கலாம். இருபத்தஞ்சி வருஷமாக பல லட்சங்கள் பல கோடிகளை கொடுத்தது ஃபஸ்ட்டு ஒரு இண்டிகேஷன், அந்த பத்து லட்ச ரூபா லாஸை இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துது. அதே பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, அந்த இறைத்தன்மை தான் அந்த லாஸை கொடுக்குது அப்படின்னா நீங்கள் இன்னும் அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு தான் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்துது. ஆனால் நீங்கள் அப்போ அலர்ட் ஆகாமல் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு போயிட்டு சில வருடங்களில் ரெண்டு வருஷங்களில் மூணு கோடிக்கு நீங்கள் லாஸ் ஆயிடுறீங்க. காரணம் உங்களோட செயல்பாடுகள், நம்மளோட செயல்பாடுகள், என்னோட செயல்பாடுகள் அப்படிங்கிற புரிதல் தன்மை உங்களுக்கு இல்லை. நடந்ததுக்கப்புறமும் இறைவனையே திட்டிகிட்டு இருக்கிறது. இந்த இறைவன் எனக்கு எதுவுமே செய்யலை, யூனிவர்ஸ் எதுவுமே ஹெல்ப் பண்ணல, யூனிவர்ஸ்னு ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இப்போவும் ஒன்றும் இல்லைங்க, இந்த சூழ்நிலை ஆனதுக்கப்புறமும் நீங்கள் அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. சரி, ஓகே, இறைவனர்களால் சில சிறப்புக்குறியான விஷயங்களை நான் செஞ்சிட்டேன், I am extremely sorry அப்படின்னு சொல்லி நீங்கள் மனதளவில் நீங்கள் மன்னிப்பு கேட்டால் அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்தால் அந்த மூணு கோடியை ஈஸியாக சம்பாரிச்சிடலாம். மறுபடியும் நம்ம பல இழப்புகளை அடையாமல் இருக்கலாம். ஏன் நம்ம கர்மாக்களே கழியப்படும். இதுதாங்க உண்மை. புரியுதுங்களா? இந்த வீடியோவை கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு புரிதல் தன்மை இல்லைன்னா இன்னொரு தடவை கேளுங்க. எல்லாருமே நம்ம என்ன பண்ணிடுறோம்னா, இறைவன் எதுவுமே கொடுக்கல, கஷ்டத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னு பேசுகிறீங்க. கொஞ்சம் நம்மளோட செயல்பாடுகள் எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு புரிதல் தன்மை வரும். ஸோ கன்க்ளூஷனாக நான் இந்த வீடியோவில் என்ன சொல்ல போகிறேன்னாங்க, நம்ம ஒரு பிஸ்னஸ் செய்கிறோம், ஒரு வேலை செய்கிறோம், ஒரு தொழில் செய்கிறோம், எது வேணால் செய்யுங்க. ஒரு லாஸ் வருதுன்னு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல அந்த லாஸை அக்செப்ட் பண்ணிக்கோங்க, கருணைத்தன்மையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். ஓகே, இந்த இறைவன் எதையோ உணர்த்துறதுக்காக தான் இந்த செயல்பாடுகள் எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னு எப்போ நீங்கள் முதல்ல அக்செப்ட் பண்ணுறீங்களோ அந்த ஆசைங்கிற டாமினேஷன் உள்ளே வராது. இந்த ஆசை உள்ளே வராத அளவுக்கு நம்ம மறுபடியும் பணத்தை இழக்க மாட்டோம். ஆசை வேணும், ஆசைப்படுவது தப்பில்லை, ஆனால் பாசிட்டிவாக ஆசைப்படணும். நேர்மறையான எண்ணங்களோடு ஆசையை செயல்பட்டால் நம்ம சக்ஸஸ் ஆகலாம். நம்ம அந்த இழந்த லாஸ், ஐயோ இப்படி ஆயிடுச்சே இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஆசையை அதிகமாக வர்றதுனால, ஆசை டாமினேட் பண்ணுறதுனால நம்மளோட செயல்பாடுகள் தவறான நோக்கத்தை நோக்கி போகுது. நீங்கள் இதே பாசிட்டிவான மைண்ட் செட்டில் நம்ம மனசில் நீங்கள் இருந்திருந்தீங்கன்னா அந்த ஃபஸ்ட்டு லாஸ் ஆன உடனேயே உங்களோட மனசு அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வந்து நீங்கள் சாரி கேட்டுட்டிங்கன்னா, புரியுதுங்களா, பல லட்சங்களை பல கோடிகளை நம்ம சம்பாதிக்கலாம். பிஸ்னஸில் லாஸுங்கிறதுக்கு ரீசனே கிடையாது. புரியுதுங்களா? இந்த வீடியோ சிறப்பாக உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுத்துருக்கோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ முதல்ல அக்செப்டன்ஸ் நமக்கு தேவை, ஆசை வேணும். ஆனால் ஆசையை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் பாசிட்டிவாக அப்படிங்கிறத புரிஞ்சு நீங்கள் செயல்பட்டால் இந்த பிரபஞ்சம் நமக்கு மேலே இருக்கிற சக்தி, இந்த இறைத்தன்மை எதையோ ஒன்று உணர்த்துறதுக்கு தான் நமக்கு இழப்பை கொடுக்குது அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா எந்த கர்ம பலன்களையும் தட்டி தூக்கலாம். ஸோ இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக நம்ம சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.